வருது வருது, அடி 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 அடி, கீழே போற விட, கீழே போற விட, போதுடா போதும். எவ்வளோ பெருசாக படுத்துட்டு இருக்கு பாருங்க. இப்போ என்னால் எதுவுமே பண்ணி பிடிக்க முடியலைங்க, அதுதான் வருத்தமாக இருக்குது. நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக தண்ணிக்குள்ளே போக போகுதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தண்ணி ரொம்பவும் வேகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க எந்த அளவுக்கு வேகமாக வருதுன்னு. இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து தான் விரால் மீன்கள் ஒவ்வொன்றா மேலே ஏறி மேலே அப்படியே ஊர்ந்துக்கிட்டே போகும். நம்ம அப்படி போகிற விரால் மீனை தான் நம்ம பிடிக்க போகிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய விரால் மீன்கள் பார்த்தீங்கன்னா இப்போவே ஏற ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு தெரிஞ்சு இரவு நேரத்தில் நிறைய விரால் மீன்கள் ஏறி வரும். மீன் முன்னாடி போகுது, இரு முன்னாடி போச்சுன்னா பிடிச்சிடலாம். இரு மேலே போட்டு பாசுக்குள்ளே வந்துச்சே, கண்ணு வேறு தெரிய மாட்டேங்குது. ஆ சீக்கிரம் சீக்கிரம் போகுது போகுது. இது அங்கே வரு அங்கே வரு, இங்கே செடி இருக்குது. கல்லுடு கல்லுடு, இரு நான் மீன் பார்த்துக்கிறோம். வருது வருது, அடி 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 அடி, கீழே போற விட, கீழே போற விட, போதுடா போதுடா. அது அங்கே போயிட்டு இருக்குது. நான் பார்த்துட்டேன், தண்ணி தெளிவாக இருக்கிறனால மீன் தப்பிக்க முடியல. சிக்கி நின்றுச்சு. நிறைய இருக்கு. போதுடா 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 போதுடா, அடடடடட போயிடுச்சுடா. நான் நினச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா பகல் நேரத்திலே விரால் மீன்கள் ஏற ஆரம்பிச்சிருச்சு. அதில் ஒரு விரால் மீன் பார்த்தீங்கன்னா தண்ணீருக்குள்ளே அதோட தலையை ஒரு செடிக்குள்ளே ஒளிச்சு வச்சுட்டு நான் மறைஞ்சிட்டேன் அப்படின்னு படுத்துக்கிட்டு இருக்குங்க.
நீ இங்கதான் இருக்கியா? உன்னைத்தான் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கேன், விட மாட்டேன்.
இப்போ என்னால் எதுவுமே பண்ணி பிடிக்க முடியலைங்க, அதுதான் வருத்தமாக இருக்குது. ஏன்னா நான் வெறும் ராடை பயன்படுத்தி மீன் பிடிக்கலாம் தான் வந்திருந்தேன். இந்த இடத்துல இவ்வளோ மழை பெஞ்சு தண்ணி வரும்னு எனக்கு தெரியல. இப்போ இந்த மீனை எப்படி பிடிக்கிறேன்னா எனக்கு இப்போதைக்கு வெறும் கை தாங்க என்னால் பிடிக்க முடியும். நீங்கள் நினைக்கலாம் மேலே அடைச்சி வச்சு இதை நைட்டில் வந்து பிடிக்கலான்னு. கண்டிப்பாக இந்த மீன் மறுபடியும் இறங்குறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் ஏறி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இறங்க தான் பார்க்கும். நம்ம இந்த மீன் எப்படியாவது பிடிக்க பார்க்கலாம். வெறும் கையில் என்னால் பிடிக்க முடியாதுங்க, இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இந்த இடம் ரொம்ப சேராக இருக்குங்க. இப்போது அந்த மீன் பார்த்தீங்கன்னா இந்த செடிக்கடியில் படுத்துக்கிட்டு இருக்குது. இங்கே படுத்துகிட்டு இருக்குங்க. இங்கே பாருங்கள், என் கையில் அப்படியே தூக்குறேன். ஐயோயோ போயிடுச்சுங்க.